எனக்கு அஞ்சு அஞ்சு.
வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஷாக்கிங், முக்கிய நபரை வெளியேற்ற போகும் பிக்பாஸ். இந்த வாரத்தோட ஓட்டிங் லிஸ்ட் வந்து மிக மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறது அஃபீஷியல் ஓட்டிங்கை நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே. அஃபீஷியல் ஓட்டிங்ல யார் வெளியேற போறாங்கிறதும் கிட்டத்தட்ட நமக்கு தெரிய வருது. ஆனால் பிரஜனை வெளியேற்ற போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கிய தகவல் வருதுங்க. அதன் அடிப்படையில் நம்ம சில விஷயங்களை பேச போறோம். அதே போல நம்ம ரம்யா வந்து கண்டிப்பா வெளியேறுவாங்க. ரம்யா கூட யார் வெளியில போக போறா அப்படிங்கிறது தான் இப்ப மிகப்பெரிய ஒரு காம்படிஷனா இருக்கு. ரம்யாவை நிச்சயமா இந்த வாரம் வெளியேற்றி விடுவார்கள் அப்படிங்கிறது முடிவாகி விட்டது. அவங்க கூட இன்னொரு நபர் யார் போக போறாங்க, இல்ல ஒரு ரம்யா மட்டும்தான் வெளில போக போறாங்களா அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏன் ரம்யாவை இந்த வாரம் வெளியே அனுப்ப போகிறார்கள் அப்படின்னு நீங்க யாராவது முடிவு பண்ணிருக்கீங்களா? ரம்யாவை வெளியே அனுப்புவதற்கான காரணங்கள் என்ன? ஓகே, நான் இந்த வாரம் வரைக்கும் திவ்யாவுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கேன். திவ்யாவுக்கு நான் ஓட்டு போடுறதன் காரணம் என்ன அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிடுறேன். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க நல்லா விளையாடுறாங்கிறது மட்டும்தான், வேறொன்றும் இல்லை பராபரமே. அதே போல வினோத் மேல நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குங்க. வினோத் மேல கம்ப்ளைண்டா இருக்கு. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன ப்ராப்ளம்? இந்த ஓட்டிங்லாம் பார்த்துட்டு நம்ம இந்த விஷயங்களும் பண்ணிடலாம். 9:30 மணிக்குள்ள முடிச்சாலும் நான் அதுக்குள்ள வேற யாரும் வந்தா கூட நம்ம நைட்டு பஞ்சாயத்துல பேசிக்கலாம் நண்பர்களே. அதையும் நான் இப்பயே சொல்லிடுறேன், ஏன்னா டைம் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. ஓகே, ஸோ ஜெனரலாக நிறைய பேர் வெயிட் பண்ணியிருப்பாங்க. சாரி, நான் இன்னைக்கு கொஞ்சம் வெளில போயிட்டு வந்தேன், லேட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்தால் இந்த கேம் ஒன்று ஓடிட்டு இருந்ததா, அதனால வந்து அப்படியே அதை பார்த்துட்டு உட்காந்துட்டேன். Last 2 weeks Aurora rule the show. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, அரோரா சூப்பராக விளையாடுறாங்க. பட் ஓகே, not bad தான் சொல்லணும். அதாவது அரோராக்கு அஃபீஷியல் ஓட்டிங் 4வது இடத்துல இருக்காங்க. அதான் நான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படி அப்படின்னு தெரியல. நாலாவது இடத்துல இருக்காங்க. எப்படிரா அது அப்படின்னு கேட்குறீங்களா? நான் சொல்றேங்க, அது எப்படின்னு சொல்றேன். அன்அஃபீஷியலாக வேற மாதிரி இருக்கு, அஃபீஷியலாக வேற மாதிரி இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். ஸோ அஃபீஷியல் நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கு, அன்அஃபீஷியல் இப்போ நான் டவுன்லோட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கரண்ட் இது ரேட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆமா, முக்கியமான நபர் யார் வெளியேற போறா, அப்படி யார் வெளியேறா யாருக்கா தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு இவரை வெளியேற, பிரஜனை வெளியேற்ற போறாங்க. ஏன்னா போன தடவை திவாகர் வெளியேற்ற மாதிரி பிரஜனை வெளியேற்றினால் ஒரு பேசப்படும் பொருளா மாறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிரஜன் வெளியேறினால் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் இருக்கும் கண்டிப்பா. அது அப்படி பண்ண போறாங்களா இல்ல வந்து வேற ஏதாவது ஐடியா இருக்கா அவங்களுக்கு அப்படிங்கிறதும் தெரியல. பட் ரம்யா வந்து கன்ஃபார்ம்டா வெளில போக போறாங்க அப்படிங்கறதான் இங்கே சொல்லப்படுதுங்க. பட் ரம்யா வெளியேற நல்லா தான் இருக்கும். ஏன்னா அவங்க எப்போ போக வேண்டிய ஒரு ஆள் தானே. ஸோ அதனால it's not a big worry இல்லையா? அப்படிதானே சொல்லணும்.
It's not a big worry. But ஆனால் ரம்யாவுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு இது இருக்குங்க, அது அதிர்ஷ்டம் இருக்கு. கிட்டத்தட்ட 6-7வது வாரம் வந்துட்டாங்க. அரோரா 4th place deserve for டாப்ஸா? ஆமாம். அஃபிஷியல் ஓட்டிங்ல பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா நம்பர் 1, நம்பர் 2 வந்து பார்வதி, நம்பர் 3 வந்து விக்கல்ஸ் விக்ரம், அரோரா 4வது இடம், 5வது இடம் சபரி, 6வது இடம் சாண்ட்ரா, கனி, வியானா, அமீது, கெமி, ரம்யா, பிரஜன், சுபிக்ஷா. சுபிக்ஷா, பிரஜன், ரம்யா. இதுல வந்து எனக்கு என்னோட சாய்ஸ் ரம்யா. பட் கண்டிப்பா ரம்யா வெளியேற்றுவாங்க. ஆனா பிரஜனா சுபிக்ஷாவா அப்படிங்கறதான் தெரிலங்க. கெமியா கூட இருக்கலாம், தெரியாது. அமிதா கூட இருக்கலாம். பட் யார் வேணா இருக்கலாம். பட் ரம்யா கன்ஃபார்ம்டு அப்படின்ற மாதிரி சில செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஸோ முக்கிய நபர் யார் அப்படின்னா பிரஜனை வெளியேற்றிட்டு அதுல அதன் மூலமாக சாண்ட்ராவை வந்து ஸ்ட்ராங் பண்ணலாம், டாப் 5ல கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்றாங்களோ ஒரு சந்தேகமா இருக்கு. ஸோ அதுக்கு வந்து பிரஜனை கன்வின்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிற சொல்லுங்க. திவ்யா வந்து டாப்ல இருக்காங்க. பட் வினோத் வந்தா திவ்யா 2வது இடத்துக்கு தான் போவாங்கன்னுலாம் எல்லாருமே சொல்றாங்க. பட் திவ்யா கண்டிப்பா டாப் 2ல இருப்பாங்க. திவ்யா அண்ட் கானா வினோத். வேற யாரும் அந்த இடத்துக்கு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் பார்வதிக்கு திவாகர் போனதுக்கு அப்புறமும் அந்த 13.3% தான் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒன்றும் இருக்காதுன்னு தான் சொல்றாங்க. பட் எனக்கு பார்வதி டாப் 5ல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்கு. ஏன்னா ஒரு ஹார்ட் ஒர்க்கர், பார்வதி இல்லாம இந்த கேமே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா. பார்வதி இல்லாம இந்த கேமே கிடையாது. அதே நேரத்துல வந்து பார்வதிக்கு அந்த இடத்த கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன் டாப் 5ல. இப்ப மாயா இருந்தாங்களே, மாயா இருந்த மாதிரி இவங்க பார்வதி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். ரம்யா சேவ் ஆகிடுவாங்களா? வாய்ப்பே கிடையாதுங்க. ரம்யா will be கோ அவுட்டுங்க. ரம்யாவை கண்டிப்பா அனுப்புறாங்க. இன்னொருத்தர் யாருங்கிறத நான் பாக்குறேன். இந்த தடவை அமீத் அனுப்பலாம், கெமி, பிரஜன், சுபிக்ஷா, இந்த 4 பேர்ல யாரோ ஒருத்தர் அனுப்புறாங்க. ரம்யா கன்ஃபார்ம்டு எவிக்ஷனுங்க அந்த வீக். இதுக்கு மேல ரம்யாவை சேவே பண்ண மாட்டாங்க. நான் சொல்றேன், ரம்யாவை சேவ் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பிக் பாஸ் அவங்களோட நீங்க பேசுறதை பாத்தீங்களா, அது நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி தான் பண்ணாரு. அது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். எஸ் லக்ஷ்மணன் வாங்க Lakshmanan, welcome. Aurora 4th place டிசர்வ்டா? ஆனா அவங்க இப்ப கொஞ்சம் நல்லா விளையாடுற மாதிரி தோணுது. பட் ஆனா பயங்கர டான்ஸ் வேற இன்னைக்கு. ஆமா, என்னத்த சொல்றது போங்க. ஓகே, இந்த அபிஷியல் ஓட்டிங்ல வேற ஏதாவது இடம் மாற்றம் யாராவது செய்யப்படணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் யாருக்காவது இருக்கா சொல்லுங்க. திவ்யா பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா ஆடுறாங்க. பட் ஆனா இந்த வாரம் ரொம்ப கொஞ்சம் சைலண்டா தான் இருக்காங்க. அதே போல பார்வதி இந்த வாரம் ரொம்ப சைலண்ட் தான், பெருசா ஃபைட் எல்லாம் பண்ணல. அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. அடுத்த வாரம் வந்து பெரிய ஃபைட் ஒன்று இருக்கு. அதுக்காக இந்த வாரம் எல்லாமே ஃபன் மூமெண்டா கொண்டு போறாங்க. இந்த சாம்பார் ஸ்குவாடு ஃபன், அப்புறம் ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ், அப்புறம் மாப் மாபியாஸ். இவங்களை பத்தி ஓட்டு போட்டிருக்கேன். ஓட்டு யாராவது போட்டிருக்கீங்களா? எத்தனை பேர் போட்டிருக்கீங்க? யாருக்கு சப்போர்ட் அதிகமா இருக்கு? யாருக்கு சப்போர்ட் அதிகமா இருக்கு? நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைங்க. நான் வாட்ஸ்அப் குழுவில் இணையங்கன்னு சொல்லவே இல்லை. ஓ, மாப் மாயாசி தான் பெருசா இருக்கு. மாப் மாயாசி தான் ஜெயிச்சிருக்காங்க இந்த டாஸ்க்கு. பட் ஓவரால் யார் ஜெயிப்பாங்க அதுதான் நான் கேட்கிறேன். ஓவரால் யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லுங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம விளையாடலாம். சூப்பர். ஓகே, நம்ம அன்அஃபிஷியல் ஓட்டிங் போயிடலாமா?
ரம்யா சேவ் ஆயிடுவாங்க. பார்வதிக்கு லாஸ்ட் இயர் ஜாக்குலினுக்கு போன மாதிரி பண்ணுவாங்களா? அதாங்க அப்படி இல்லை, பட் டாப் 5ல கொண்டு வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். ஸோ திவ்யா வந்து 72,939 ஓட்டு, கண்டிப்பாக ஒரு 1.5 லட்சம் ஓட்டு வாங்கிடுவாங்க. ஏன்னா 3 நாள் இருக்கு, வியாழன் வெள்ளி சனிக்கிழமை வரைக்கும் தான் க்ளோஸ் ஆகும் அது. ஸோ ஒரு 1.5 லட்சம் ஓட்டு வாங்கிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் டைம், இன்னைக்கும் டைம் இருக்குல்ல. அதுக்கப்புறம் பார்வதி 66,000 ஓட்டு, கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கும் ஒரு 6,000 ஓட்டு, 6,900 ஓட்டு வித்தியாசம் இருக்கு. பார்வதி வந்து இப்போ அதாவது இப்போ நீங்க திவாகரோட ஓட்டு வந்துமே அவங்கள காப்பாத்திக்க முடியலங்கிற மாதிரி தான் இருக்கு. டாப் 5ல இருப்பாங்க அப்படின்னு தோணுது. ஒருவேளை கம்ருதீன் வந்தா அந்த இடத்த எழுந்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஏன்னா கானா வினோத், திவ்யா, கம்ருதீன், பாரு. ஏன்னா சபரிலாம் டாப் 5ல வருவாரான்னு தெரியல, டாப் 10ல தான் இருப்பார் போல் இருக்கு. அதே போல விக்ரம் வந்து ஓரளவுக்கு அந்த டாப் 4ல இருப்பாரோ டாப் 5ல இருப்பாரோன்னு தான் தெரியுது. ஆமா, அதுதான் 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 விக்ரம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சபரி வந்து 44,793 ஓட்டு, விக்ரம் 52,449 ஓட்டு, கெமி வந்து 33,779 ஓட்டு. கெமி வந்து இன்னும் கம்மியாவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு ஃபைட் வந்துச்சு, அதுல கொஞ்சம் மேலே ஏறிச்சு, பட் திரும்ப நாளைக்கு இறங்குவாங்கன்னு நினைக்கிறேன். சாண்ட்ரா ஆறாவது இடம், 31,583 ஓட்டு. பட் சாண்ட்ராவுக்கு பதிலாக பிரஜா வெளில அமிச்சா சாண்ட்ரா கொஞ்சம் டாப் 5க்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டுறாங்க. கானாவிட திவ்யா, பாரு, கமருதீன், அப்படி இல்லைன்னா சாண்ட்ரா கமருதீன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து நிறுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். பாரு எனக்கு தெரிஞ்சு நீங்க இவரை சொல்ற மாதிரி பாரு will be eliminated 12th 13th week அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் அவங்க ஃபேமிலி வந்த அப்புறம் தான் அனுப்புவாங்கன்னு எனக்கு தோணுது, பாரு மட்டும். ஆமா, அது இவர் நம்ம விக்கி சொல்ற மாதிரி அந்த லாஸ்ட் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க, 99th டே அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கனி வந்து கண்டிப்பா டாப் 10க்கு வர்றது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா டாப் 10ல இல்லை அவங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா டாப் 10ல நிறைய போட்டிகள் இருக்கு. ஆமா, 30,899 ஓட்டு. அரோரா டாப் 10ல வந்துருவாங்க போட்டிருக்க. போற போக்கு பார்த்தா 30,485 ஓட்டு. பிரஜன் 29,064 ஓட்டு. இல்ல அரோராவுக்கு வந்து கம்ருதீன் ஓட்டு விழுது விக்கி, அதனாலதான் அப்படி இருக்காங்க. கம்ருதீனும் நாமினேஷன் வந்து அரோரா வந்து அவங்களுக்கு குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். பிரஜன் வந்து டாப் 10ல வரக்கூடிய நபராக தான் இருந்தாரு, ஆனா இப்ப இல்ல, அது நல்லாவே தெரியுது. வியனாவும் டாப் 10 கண்டஸ்டன்ட் இல்ல போல இருக்கு. அமீது, சுபிக்ஷா, ரம்யா, இந்த 3 பேர்ல யார் வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படிங்கறத சொல்லுங்களேன். நான் எனக்கு தெரிஞ்சு ரம்யா டெஃபினட்டுங்க, கன்ஃபார்ம்டு ரம்யா வெளில போறாங்க. அதுக்கப்புறம் சுபிக்ஷா, அமித, வியானா, பிரஜன், இந்த 4 பேர்ல யார் ஒரு முக்கியமான நபர் வெளியேற்ற போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த முக்கியமான நபர் யாருன்னா எனக்கு தெரிஞ்சு பிரஜன் தான் முக்கியமான நபர், மற்றதெல்லாம் ஆர்டினரி தான். வியானா கூட அனுப்புறதுக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கு. டாப் 5 யாரா? அது சொல்லிட்டேன் நான் மரியம். கானா வினோத், திவ்யா, கமருதீன், பார்வதி, விக்கல்ஸ் விக்ரம் இருக்காங்க. சாண்ட்ரா மேல வரணும்னா பிரஜனை வெளில அனுப்பணும். பிரஜனை வெளில அனுப்பிச்சா அவங்க டாப் 5ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஓட்டை கவுண்ட் பண்ணீங்கன்னா வந்துடும். ஆமா, இந்த வாரம் ஓட்ஸ் குறைவுதான். இந்நேரம் ஃபர்ஸ்ட் பிளேஸ் 1 lakh reach ஆகியிருக்கும். ஆமாங்க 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 ஆமா. ஏன்னா வினோத் வாங்க வினோத், இன்னும் 7 நிமிஷம் தான் வினோத் இருக்கு.
வாருங்கள் வாருங்கள்.
வணக்கம் sir.
Create own fan base. ஆமா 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 ஆமா. Welcome welcome welcome.
எப்படி சார் போகுது பிபி?
பிபி அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு.
ஏதாவது டாஸ்க்லாம் வச்சாங்க நம்ம கிரியேட்டிவ் டீம் நல்லா இது பண்ணி எப்படி இந்த டாஸ்க்லாம்?
டாஸ்க் அதான் போர் அடிக்குது இன்னைக்கு தான், ஒண்ணுமே இல்லையே.
ஒண்ணுமே இல்ல. அது எதுக்கு இந்த பிபி டீம்? இல்ல வேற 50 நாள் கழிச்சு செலிப்ரேஷன் கேக் கொடுத்து அனுப்பிச்சு விட்டோம்னா உங்களுக்கு தான்.
<laughs> அநியாயம் பண்றாங்க.
யார் சார் இந்த வாரம் வெளியே போக வாய்ப்பு இருக்கு?
ரம்யா கன்ஃபார்ம்டு, இன்னொருத்தர் யாருன்னு தான் தெரியல, அதுதான் கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கு.
சார் எனக்கு இன்னும் டவுட்டா தான் இருக்கு, ரம்யா போக மாட்டாங்கன்னு. ஏன்னா பாருங்க இந்த வீக்.
இல்லங்க இல்லங்க, ரம்யா கண்டிப்பா நான் சேலஞ்ச் பண்றேன்ல, யார் வேணா சொல்லுங்க, ரம்யா இந்த வாரம் வெளில போறாங்க, கண்டிப்பா அனுப்புறாங்க.
ஓகே சார், நானும் சொல்றேன் சார்.
யார் வேணா சேலஞ்ச் பண்றது கூட ரெடியா இருக்கேன்.
சார் நான் சொல்றேன் சார், இது இல்ல, அவங்க இந்த வாரம் வெளியே போக மாட்டாங்க. உண்மையை சொன்னா வெளியே போகவே மாட்டாங்க பாருங்க சார்.
கண்டிப்பா வெளியில போறாங்க, கண்டிப்பா வெளில போறாங்க, 100% நான் சொல்றேன்.
சரிங்க சார், பார்க்கலாம் சார். சாட்டர்டே.
சாட்டர்டே இல்ல சண்டே தான். பட் சண்டே பார்க்கலாம், சண்டே பார்க்கலாம்.
Okay sir. வாங்க நவீன் சார்.
இல்லங்க எனக்கு ஒரு 1000 ரூபாய் பெட்டு கட்டுங்க, சும்மா கட்டக்கூடாது. 1000 ரூபாய் இல்ல, 5000 ரூபாய் கூட நான் கட்டுறது ரெடி.
சார்
ஓகேவா?
சார் சார் ஏன் சார் நீங்க வேற?
பெட்டு கட்டினாதாங்க சேலஞ்ச் பண்ணணுங்க. சேலஞ்ச் பண்ணா ஒரு 1000 ரூபாய் பெட்டு கட்டணும், அப்பதான் சந்தோஷம், ஜெயிச்சோங்கிற சந்தோஷம் வரும்ல.
சார் என்னங்க சார் நீங்க இல்ல விட்டு ஓகே ஒரு 10 ரூபா
10 ரூபா வச்சு என்னங்க பண்ண முடியும்?
சேலஞ்ச் கேட்டேங்க சார், 10 ரூபா வழி இல்ல.
10,000 ரூபாவா? Okay okay, 10K போட்டாரு
ஐயோ 10K யார் அதை 10K போட்டது எப்பா?
நம்ம நண்பர் விக்கி தான் போட்டிருக்காரு.
சார் பாருங்க கமெண்ட்ஸ்ல ரம்யா சேவ்டு ரம்யா சேவ்டு தான் போடுறாங்க.
ஏங்க யாரோட போடட்டுங்க. நான் ஆஸ் ஒரு ரிவ்யூவர் நான் சொல்றேன், ரம்யா வெளில போறாங்க இந்த வாரம்னு சொல்றேன். Double eviction கண்டிப்பா.
Sir okay sir, okay sir, okay sir. நான் குறிப்பா டபுள் எக்ஷன் தான், இவங்க ரெண்டு பேரும் சிங்கிளா தான் கன்ஃபார்ம் ஒரு ஆள் முடிப்பட்டேன் சார். நீங்க ரம்யாவோட சுபிக்ஷான்னு ஒருத்தர் இருக்காங்க, இந்த வீக் சுத்தமா தெரியல. அவங்க எதை பேஸ் பண்ணி உள்ள இருக்காங்க இருக்குது சார். ஆனா கண்டென்ட் அவங்களுக்கு சுத்தமா இல்லையே. அவங்க லைவ்ல கூட இப்போ கொஞ்சம் டேஸ்டா காமிக்க மாட்டாங்க, பீட் பாக்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ போன வீக் பிக் பாஸ் நீ சும்மா சும்மா பீட் பாக்ஸ் பண்ணாதமா சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு எஃப்ஜே இவங்களையும். அதுல இருந்து அவங்கள காணு.
ம்.
சார் அரோரா கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்க மாதிரி தெரியுது. உங்க ஒப்பீனியன் சார்?
இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்காங்க.
எனக்கு என்னமோ இவங்க துஷார் முதலே இருந்தா அரோரா நல்லா பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது சார். அதே மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் துஷார் அரோரா தனித்தனியா போயிருந்தா ட்ராக்கு நல்லா இருந்திருக்கும். நடுவில் சிக்க வச்சு ஆயிடுச்சு.
இல்ல, ரம்யா இந்த வாரம் கண்டிப்பா அனுப்புறாங்க. நீங்க யார் வேணா சொல்லுங்க. நான் I'm very confident வந்து ரம்யா கண்டிப்பா அனுப்புறாங்க. Without Diwakar Vinod is totally அவுட்டா? அப்படியா?
Hi sir. Hi hi hi.
Welcome welcome Naveen, வாங்க.
சார், என்ன சார் நினைக்கிறீங்க நீங்க வினோத் கேம் பத்தி? நேத்து கொஞ்சம் பிஹேவியர் நல்லா இல்ல. அந்த கிச்சு கிச்சு முட்டுறது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திருந்தா கொஞ்சம் நல்லா வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா இந்த பாயிண்ட் வந்து எடுத்து பேசிக்கிட்டு
சார் ஒரு நிமிஷங்க. இல்ல இல்ல ஏங்க, கமருதீன் பார்வதி பண்ணதை பத்தி பேச மாட்டேன்றீங்க. அரோரா துஷார் பண்ணது அதோட மோசம், அதெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க. இதை மட்டும் வந்து பேசிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் போற போக்குல பண்ணதுங்க. அவர் அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா நீங்க சொல்லலாம். அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் ஒரு டாபிக்கே கிடையாது. சோசியல் மீடியால ஒரு 200 300 பேர் பண்ணிட்டா அது வந்து போயிடுமா?
சரிங்க சார்.
அது அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
நான் அப்படி சொல்ல சார்,
அவர் பாட்டுக்கு அவர்
சார் நான்
இல்ல சார், நான் என்ன தெரியுமா சொல்ல வரேன்?
சார் நான்
இல்ல சார், ஒரே நிமிஷம் ப்ரோ, ஒரே நிமிஷம். சார் கிட்ட ஒரு கிளியரா கொடுத்துறேன். ஈவன் உங்களுக்கே தெரியும் நான் யாருக்கு ஆதரிக்கிறேன், ஓகேவா? நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் கானா வினோத் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் ஓட்டெல்லாம் நான் அவங்க தான் போட்டு போட்டு போறேன். பட் ஆனாலும் சில விஷயம் மாத்திக்கணும் தான் நான் சொல்ல வரேன் சார். அது புரியுதா? அவ்வளவுதான். இதெல்லாம் தவிர்த்து மாத்திக்கிட்டா வின்னரா வர வேண்டியவங்க இப்படி பண்ணா கொஞ்சம் ஹர்ட் ஆகும் இல்லையா? அதான் நான் சொல்ல வரேன். இதெல்லாம் மாத்திக்கிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா வரும் இருக்கும்.
சார் அது கண்டிப்பா இல்ல இல்ல அது அதாவது ஒரு பிரச்சனை சோசியல் மீடியால வந்தா கண்டிப்பா விஜய் சேதுபதி சொல்லுவாரு.
அதுதான்
பட் ஆனா இதை சொல்லவே மாட்டாங்க பாருங்க. இதை சொல்லவே மாட்டாங்க. பட் யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணா மட்டும் தான் பேசுவாங்க அதை பத்தி. அது ஒரு விஷயமே கிடையாது என்ன கேட்டீங்கன்னா.
சார் நான் ஒண்ணு
அதாவதுங்க கானா வினோத் கெடுக்கணும், அதுக்காக வராங்க, பண்றாங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் கிடையாது, நத்திங்.
சார் அந்த இது தப்பு தான். எப்படி சொன்னா அப்படி பார்க்க அது பண்ண தப்பு. ஆனா அது ஃபன்னில அவங்க ரெண்டு பேரும் பேசுனாங்க, அது இது பண்ணாரு ஜாலியா ஃபன்ல. ஆனா அடிக்கடி இப்போ கொஞ்சம் லிமிட் தாண்டுற மாதிரி இருக்கு. ஒரு டைட்டில் வின்னர் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்ப வெளியே ஒரு கும்பல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த கும்பல் யாருன்னு தெரியும். இப்ப என்னன்னா கானா வினோத் சப்போர்ட் ஹேட் பண்ற மாதிரி இப்ப ஹேட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது தப்பு தான். உண்மை சொன்னா ரொம்ப தப்பு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதுவும் நேஷனல் டிவில பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. அது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாக்கா எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல கேம் பிளே ஃபன்னோட ஒரு பாட்டு போயிட்டு ஏன் இப்ப கூட பாருங்க, குரூப் அது கூட போனது கிடையாது மனுஷன். சும்மா கமல் தான் அட்வைஸ் பண்ணிட்டு கிடப்பாரு. குரூப் இதுக்குள்ள போய் அதை நான் பார்த்தது இல்ல. அந்த டச் பண்ண தப்பு தான் சார். நான் அடிக்கடி பார்த்திருக்கேன். ஒரு ஃபன்னியா பண்றது நம்ம பார்க்கும் போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரியும்னு தோணுது. ஏன்னா அந்த
அதான் ப்ரோ நானும் சொல்ல வரேன்.
பிக் பாஸ் ஆச்சு கூப்பிட்டு சொல்லிருக்கலாம். இந்த மாதிரி தவிர்த்துங்க, இப்பயே வெளியே நெகட்டிவா போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி தவிர்த்து உங்களோட கேம் ஆடுங்க. அதனால ஃபன் டாஸ்க் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்ல வரேன்னா, மாத்திக்கிட்டா நல்லதான் சொல்ல வரேன். வேறவங்க தப்பு பண்ணாங்க, இவங்க தப்பு பண்ணாங்க. ஆனா அந்த தப்ப வந்து நம்ம மாத்திக்கிட்டு விளையாடுனா நல்லா இருந்தா இருக்கும் தான் சொல்ல வரேன். அவ்வளவுதான் பிரதர் எனக்கு. சார் சொன்ன மாதிரி தான்.
ஆமா சார்.
சார் சொன்ன
இல்லைங்க, இப்ப நம்ம பேசுறது
சார் அதுவும்
சொல்லுங்க சார்.
அவர் இனிஷியலா பண்ணல. சும்மா ஜாலியா ஃபன் பண்றப்போ அந்த இடத்துல அரோரா அழுதுட்டு இருப்பாங்க, இது பண்ணிட்டு இருப்பாங்களா, கோத்து இருப்பாங்க. அப்பதான் சும்மா அவங்கள ஃபன் பண்றது கிரிச்சிச்சு காமிப்பாரு, அவ்வளவுதான். அதுவும் தப்பு தான் நான் சொல்றேன், ரொம்ப தப்பு. ஆனா அது எப்படின்னா அவங்க உள்ள இருக்கவங்க ஜாலி, சரி ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஜோன்ல இருப்பாங்க தெரியும். ஆனா நம்மளுக்கு அப்படி தெரியாதுல்ல சார். நம்ம இது பாக்குறோம், என்னடா அந்த மனுஷன் அப்படி பண்ற வரத்தான் செய்யும். அதுக்குன்னு அதையே புடிச்சுக்கிட்டு இது யாரும் கேட்க மாட்டாங்களா, ரெட் கார்டு கொடுங்கன்னா இது தப்பு தான். அதுக்குன்னு அவ்வளவு பெரிய இதுல போவேணாம். அவர் தப்ப மறுபடியும் மறுபடியும் பண்ணா போட்டு அடிக்கலாம்.
இல்லைங்க, ஒரு லேடி வந்து இல்ல ஒரு லேடி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாத வரைக்கும் அது ஒரு இஷ்யூவா பேச மாட்டாங்கன்ற நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
அதுக்குன்னு ஏதோ இல்ல சார், இப்போ அதுவும் ஒரு இது சார். ஆனா நம்ம இப்ப நம்ம பாக்குற இதுல ஆனா அவங்க ஆனா அவர் பண்றதும் லைட்டா லிமிட் கொஞ்சம் தாண்டுற மாதிரி தான் இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு இல்ல, ஜஸ்ட் ஃபார் ஃபன் சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க ஆளுக்காரு. ஏன் அப்படி பார்த்தா செகண்ட் வீக் கொஞ்சம் எல்லை மீறிச்சு. ஆனா அது இது பண்ணிட்டாங்க, கேமரா ஹைட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் உள்ளே ஒரு மாதிரி நடக்கும், வெளியே நம்மளுக்கு காட்டுறது ஒரு மாதிரி இருக்கும். அது யாரே பண்ணி ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா பாருங்க, ஒரு பிக் பாஸ் ஹவுஸ்ல இதே போய் நெகட்டிவ் வாங்கணும்னா உள்ள அந்த மாதிரி இருந்ததே கிடையாது சொல்லுவாங்க. கேமரா அப்படி கட்டுன்னு சொல்லுவாங்க. இங்க எங்கேயோ அங்க அரோரா எங்கேயாச்சும் இருந்திருப்பாங்க, ஜஸ்ட் ஃபன்னா இருக்கும். அது என்ன சார்?
சார் சரி சார், சரி ப்ரோ. ஒரே நிமிஷம் பிரதர். பிரதர் ஒரே நிமிஷம். நான் சார் கிட்ட ஒரே நிமிஷம் பிரதர்.
என்ன சார்?
நான் சார் கிட்ட சில விஷயங்கள் கேட்க வந்தேன்.
ஆ ஓகே ஓகே.
சார் ஒரே நிமிஷம் பிரதர். ஓகே. சார்
ஷார்ட்டா முடிங்க.
சார் கேக்குதா சார்?
ஐயோ, நாளைக்கு. சொல்லுங்க சொல்லுங்க.
ஹலோ. என்ன சார், என்ன ஆயிடுச்சு சார்?
சொல்லுங்க, கேக்குதா?
கேக்குது, கேக்குது சார்.
இல்ல எபிசோட் ஆரம்பிக்கும் போது சொல்லுங்க, ஷார்ட்டா சொல்லுங்கன்னு சொன்னேன்.
சார் எபிசோட்ல என்ன இருக்க போகுது சொல்லுங்க.
எபிசோட் பார்த்தாதான் சார் ரிவ்யூ பண்ண முடியும். சீக்கிரம் ஷார்ட்டா சொல்லுங்க நவீன்.
இல்ல சரி, அப்புறமா எபிசோட் முடிச்சு வரலாம் சார், அப்புறம் பேசிக்கலாம்.
இல்ல சொல்லுங்க, இல்ல ஆரம்பிச்சுட்டு அதை சொல்லுங்க, நான் முடிச்சிடலாங்கிறேன். ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, சொல்லுங்க.
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, சார் இந்த வீக் வந்து நிறைய பேரு பிரஜன் அப்புறமா 4 பேர் கெமி ஓட்டெல்லாம் மேல போயிருக்கு. எந்த காரணம், எந்த அடிப்படையில உங்களுக்கு ஓட்டு அதிகமா இருக்கு? அதுக்கப்புறம் இவங்களுக்கு எல்லாம் ஓட்டு
இல்ல கெமி யாருக்கு சொல்றீங்க? வேற யாருக்கு சொல்றீங்க?
சார் கெமிக்கு வந்து ஓட்டு அதிகமா வந்திருக்கு சார். நான் இதுல தமிழ் இது
வேற யாருக்கு ஆயிடுச்சு?
சார் உங்க வாய்ஸ் கேட்கல சார். பிரேக் ஆகுது.
வேற யாருக்கு ஆயிருக்கு? வேற யாருக்கு ஆயிருக்குன்னு கெவிக்கு ஓட்டு வந்து அவங்க 2-3 தடவை ஃபைட் பண்ணிருக்காங்க சார், அதனால இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
சார் உங்க வாய்ஸ் கேட்கல எனக்கு.